ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய மாதத்திலேயும் ஆண்டவர் நம்மோடு கூட அவருடைய வார்த்தையினால் நம்மை தேற்றி, நம்மை வழி நடத்தி, நம் ஒவ்வொருவருக்கும் வேண்டிய சகல ஆசீர்வாதங்களையும் கொடுப்பாராக. ஹல்லேலூயா. இந்த புதிய மாதத்திலேயும் நம்மை வழி நடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாதத்திலே நம்முடைய தேவன் உண்மை உள்ளவராய் இருப்பாராக. ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவருடைய நாமத்தையும் அவருடைய செயல்களையும் அவர் செய்யும் காரியங்களையும் நாம் ஒன்றே ஒன்றை மாத்திரம் ஒரு நாள் முழுவதும் மகிமைப்படுத்தினாலும் தவறு இல்லை. அந்த விதத்தில் தான் இந்த வசனங்களை சில வேளையிலே ஆவியானவர் நமக்கு உணர்த்தி அந்த வசனங்களை தேவ சமூகத்திலே நாம் அதை அறிவித்து நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரை உண்மையுள்ள தேவனே என்று நாம் சொல்ல போகிறோம். ஹல்லேலூயா. எங்களுக்காக யாவையும் செய்கிற உண்மை உள்ள தேவனே. அப்போ உண்மையுள்ள தேவன் எதற்கு உண்மை உள்ளவராய் இருக்கிறார் என்றால் இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியப்படுத்துவதற்கு. எதற்குங்க? இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியப்படுத்துவதற்கு. இப்ப நம்முடைய ஐக்கியம் எல்லாம் இரண்டே விதமான ஐக்கியம்தான். ஒன்று இயேசுவோடு உள்ள ஐக்கியம், இன்னொன்று சபையோடு உள்ள ஐக்கியம். சபையோடு உள்ள ஐக்கியம் எதற்கு என்றால் இயேசுவோடு உள்ள ஐக்கியத்தில் நிலைத்திருப்பதற்கு, வழிகாட்டுவதற்கு. அப்ப இயேசுவோடு உள்ள ஐக்கியம் எனக்கு எப்படி இருக்கிறது? அப்ப என் ஆண்டவர் உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர் என்று சொல்லும்போது அந்த உண்மையை அவர் எங்கே காண்பிக்க விரும்புகிறார் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவுடனே என் ஐக்கியம் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. காரணம், அவர் அனுப்பி வைத்தவர். ஒன்று கொரிந்தியர் பதினைந்திலே நாம் வாசிக்கிறோம், அவர் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? இயேசு கிறிஸ்துவை குறித்து. அவர் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். அப்போ வானத்திலிருந்து வந்த கர்த்தரை, கர்த்தரோடு யார் ஒருவர் ஐக்கியப்படுகிறோமோ அவர்களுக்கு அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அல்லேலூயா. அப்ப இங்க எது முக்கியமா இருக்குதுன்னா ஐக்கியம் முக்கியமா இருக்குது.
அப்ப இயேசு கிறிஸ்துவோடு அந்த ஐக்கியத்தை நான் எந்த அளவுக்கு உறுதிப்படுத்துகிறேனோ அந்த அளவுக்கு என்னுடைய ஆசீர்வாதத்தை, என்னுடைய இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையை அங்கீகரிப்பதும் ஆசீர்வதிப்பதும் அதை வழி நடத்துவதும் அதை இன்னும் நீடித்த நாளாய் நிலைத்திருக்க பண்ணுவதும் அதில் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அங்கே நாம் தொடர்ந்து வாசிக்கும் போது ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, நீங்கள் எங்களோடு ஐக்கியமுள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், அந்த இடத்துல நீங்கள் அந்த அதிகாரத்தை வாசிக்கும் போது யோவான் எழுதும் பொழுது இப்படி சொல்லுகிறார், நாங்கள் சாதாரண ஐக்கியத்தில் இருந்து உங்களிடத்தில் பேசவில்லை, நாங்கள் பேசுவது இயேசு கிறிஸ்துவோடு உள்ள ஐக்கியம். அந்த ஐக்கியத்தை சாதாரணமாய் பெற்றுக்கொள்ளவில்லை. ஒன்றாம் வசனம் பாருங்கள், அந்த ஐக்கியத்தை சாதாரணமாய் பெற்றுக்கொள்ளவில்லை. ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினால் கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினால் தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் யார் செய்தார்? யோவான் இயேசுவோடு கூட இருந்த பொழுது செய்தது. நாங்கள் கேட்டது, நாங்கள் கண்டது, நாங்கள் தொட்டது, நாங்கள் நோக்கி பார்த்தது எல்லாம் அவர்தான். அவரை குறித்து நாங்கள் அறிவிக்கிறோம். இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, அந்த ஜீவன் வெளிப்பட்டது, பிதாவினிடத்தில் இருந்ததும் எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமாயிருக்கிற அந்த ஜீவனை நாங்கள் கண்டு அதை குறித்து சாட்சி கொடுத்து அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்று சொல்லிவிட்டு தான் தொடர்ந்து சொல்லுகிறார். அதை அறிவிப்பதற்கான காரணம் என்னவென்றால், நீங்களும் எங்களோடு என்ன செய்ய வேண்டும்? ஐக்கியமாயிருக்க வேண்டும். மூன்றாம் வசனம் அதைத்தான் சொல்லுகிறது. நீங்களும் எங்களோடு ஐக்கியம் உள்ளவர்கள் ஆகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஆனால் எங்களுடைய ஐக்கியம் எப்படி இருக்கிறது என்றால், பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. நம்முடைய ஐக்கியம் வேறு ஒருவரோடு இல்லை. நம்முடைய ஐக்கியம் இயேசுவின் சீஷர்களோடோ, இயேசுவின் தாயோடோ, அல்லது இயேசுவின் சகோதரரோடோ, இயேசு கூட அன்னைக்கு கூட அப்படியெல்லாம் கிடையாது. ஒரே ஐக்கியம்தான். அல்லேலூயா. அப்போ இதை நான் சரியாய் வைக்கும்போது அவர் எனக்கு, என்னை அழைத்த தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அப்ப நான் அவரோடு ஐக்கியப்படுகிறேன் என்று சொல்லுகிறேன் என்றால், ஆறாம் வசனம் பாருங்க, நாம் அவரோடு ஐக்கியப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாயிருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாயிருப்போம். அப்ப நான் ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறேன், ஆண்டவரே நான் உம்மோடு ஐக்கியப்பட்டிருக்கிறேன், நான் இயேசுவோடு ஐக்கியப்பட்டிருக்கிறது உண்மை என்றால் உலகத்தில் இருக்கிறவைகளை காட்டிலும் தேவனிடத்தில் அதிகமாய் இணைந்திருப்பதை நான் விரும்புவேன் என்பது அடையாளம். நான் நான் ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டிருக்கிறேன் என்பதை உறுதிப்படுத்துவது என்னவென்றால், என்னிடத்திலிருந்து பேசப்படுகிற சத்தியம், என்னிடத்திலிருந்து சொல்லப்படுகிற சத்தியத்தின் வாழ்வு, அதை நான் செய்ய ஒப்பு கொடுத்திருக்கிறேனா? ஏழாம் வசனம் சொல்லுகிறது பாருங்கள், அவர் ஒளியா இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் நாம் எப்படி இருப்போம்? ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அப்போ குமாரனோடு இருக்கிற ஐக்கியம் தீர்வு நம்மை ஒருவரோடு ஒருவர் என்ன செய்கிறது? ஐக்கியப்படுத்துகிறது. ஆகினால தான் இந்த மாதத்தில் நம்முடைய சபையிலே ஐக்கிய மாதமாக, ஃபேமிலி ஃபெலோஷிப் மந்த்தாக நம்மை கர்த்தர் வழி நடத்த போகிறார். அதனால தான் நம்ம அறிவித்தோம், இந்த இந்த மாதம் முழுவதும் ஐக்கியப்படுத்தும் மாதம். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் நம்மை ஐக்கியப்படுத்த தான் விரும்புகிறார். அதை நாம் ஒளியிலே நடக்க ஆரம்பித்து விட்டால், நம்மிடத்தில் இருக்கிற இருள் நீங்கி விட்டால், நாம் எல்லாரும் ஒருவரோடு எப்படி இருப்போமா? ஐக்கியமாயிருப்போம். அப்ப நம்ம எல்லாரும் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட முடியாதபடி சில வேளையிலே காணப்படுவது என்ன என்று சொன்னால், நம்மிடத்தில் காணப்படுகிற இருளின் அனுபவங்களாய் மாறிவிடுகிறது. இப்ப ஆண்டவர் இன்றைக்கு இந்த ஐக்கியத்துக்குள்ளே எதையெல்லாம் வைக்க விரும்புகிறார் என்று சொன்னால், ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், அதிலே மூன்று விதமான ஐக்கியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த மூன்று விதமான ஐக்கியத்தை நாம் சரியாய் உறுதிப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையிலே, கிறிஸ்தவ அனுபவத்திலே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்விலே நாம் பலப்பட வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் பாருங்க. இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இதை எல்லாரும் எப்போ கேட்பீங்க? ஆராதனை முடிந்த உடனே ஆசீர்வாத ஜெபம்னு சொல்லி சொல்வதுண்டு. அப்போ இதில் மூன்று விதமான ஐக்கியம் சொல்லப்பட்டிருக்கிறது. கிருபையின் ஐக்கியம், அன்பின் ஐக்கியம், பரிசுத்த ஆவியின் ஐக்கியம். பரிசுத்த ஆவியானவரோடு கூடிய ஐக்கியம். ஏன் இந்த மூன்று ஐக்கியத்தை செய்ய வேண்டும்? இந்த மூன்று ஐக்கியத்தை சரியா செய்ததான் நீங்கள் கிறிஸ்துவோடு இருக்கிற ஐக்கியத்தை உறுதிப்படுத்த முடியும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிற ஐக்கியம் உறுதிப்படணும்னா நீங்க கிருபையின் ஐக்கியத்தில் இணையணும். இயேசு கிறிஸ்துவின் ஐக்கியத்தில் நீங்க உறுதிப்படணும்னா அன்பின் ஐக்கியத்தில் இணையணும்.
இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிற ஐக்கியம் உறுதிப்படணும்னா பரிசுத்த ஆவியானவரோடு கூடிய ஐக்கியம் உங்களுக்கு உண்டாக வேண்டும். இந்த மூன்று ஐக்கியத்தை எப்பொழுது சரிப்படுத்துகிறோமோ, எப்பொழுது நாம் இந்த மூன்று ஐக்கியத்தை நிலைத்திருக்கிறோமோ, இந்த மூன்று ஐக்கியத்தை எப்பொழுது சரியாய் செய்கிறோமோ, அப்பொழுது நாம் வாசித்த வசனத்தின்படி நம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியப்படுவதற்கு உன் உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர் என்பதை அவர் நிறைவேற்றுவார். அல்லேலூயா. அப்ப இயேசுவோடு ஐக்கியப்படணும்னா சும்மா ஐக்கியப்பட முடியாது. அதுக்கு ஒரு கிருபை இருக்குது. நமக்கு அந்த கிருபை கிடைச்சது. அதனால எல்லாரும் எங்க இருக்கோம்? ஆலயத்துக்குள்ள இருக்கிறோம், சபையோடு இருக்கிறோம், சபையில் ஐக்கியப்பட்டிருக்கிறோம். ஆன்லைனில் பார்க்கறது நல்லது, தப்பு இல்லை. ஆனால் ஆன்லைன்லேயே வேலை பார்த்து சம்பளம் எல்லா நாளும் என்ன செய்ய மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. எல்லா நாளும் அதிலே செய்ய முடியாது. ஆன்லைன்லேயே திருவிருந்து, ஆன்லைன்லேயே எல்லாம் அப்படி செய்ய முடியாது. ஐக்கியம் என்பது நேரில், அல்லேலூயா, ஒருவரோடு ஒருவர். ஏனென்றால் அந்த ஐக்கியத்தை ஆண்டவர் முக்கியத்துவப்படுத்துகிறார். நீங்கள் எப்பொழுதெல்லாம் சபை கூடி வருகிறீர்களோ அப்படின்னு அந்த ஐக்கியத்தை சொல்லுகிறார். அப்ப இந்த ஐக்கியத்துக்குள்ள இந்த மூன்று ஐக்கியத்தை நாம் முக்கியமாக தியானிக்கும் பொழுது, அறிந்து கொள்ளும் போது, அப்ப கிருபையின் ஐக்கியம் என்ன? அப்ப நான் கிருபையின் ஐக்கியத்தை பெற்றபடினாலே எனக்கு என்ன சலுகை கிடைத்தது? ஒருவேளை நாம் விளக்கமாக ஞாயிற்றுக்கிழமை நாம் தியானித்தாலும், கிருபையின் ஐக்கியத்தினால் எனக்கு என்ன கிடைத்தது? முன்பு நாம் தூரமாக இருந்தோம், கிருபையினால் என்ன ஆயிட்டோம்? சமீபமாயிட்டோம். முன்பு காட்டு ஒலிவ மரமாக இருந்தோம், இப்போ என்ன ஆயிட்டோம்? அவரோடு கூட இணைக்கப்பட்ட ஒலிவ மரமாய் மாறிட்டோம். நாம் திராட்சை கொடியாய் இருந்தோம், அந்த செடியோடு என்ன செய்யப்பட்டோம்? இணைக்கப்பட்டோம். முன்பு நாம் அந்நியராய் இருந்தோம், இப்போ நாம் அவருடைய பிள்ளைகளாய் மாறி இருக்கிறோம். இதெல்லாம் எதின் ஐக்கியம்? கிருபையின் ஐக்கியம். இந்த கிருபையின் ஐக்கியம் என்னை இப்படி செய்தது. கிருபையின் ஐக்கியம் என்னை ஆண்டவரோடு இணைக்கும்படி செய்தது. அதனால் நான் இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமாகிறேன். பரலோகத்திலே போகும் பொழுது எந்த சபையில் ஐக்கியமாக இருந்தீங்கிற கேள்வியெல்லாம் கிடையாது. நியாய தீர்ப்பு அன்றைக்கு உங்க பாஸ்டர் யாருன்னு உடனே கேட்க மாட்டாரு. முத உங்கள்கிட்ட மற்றதெல்லாம் விசாரிச்சுட்டு சாட்சிக்கு தான் யாரை கூப்பிடுவார்? பாஸ்டரை கூப்பிடுவார், உங்கள் பக்கத்து வீட கூப்பிடுவார், உங்கள் சபையில் உள்ள சக விசுவாசிகளை கூப்பிடுவார் சாட்சிக்கு. ஏன் சாட்சிக்குன்னா நீங்கள் சொல்வீங்கல்ல, நம்ம எல்லாம் சொல்லுவோம், எனக்கு தெரியாது, ஈஸியாக நம்ம சொல்கிற ஒரு வார்த்தை. இயேசுகிட்ட போயும் என்னதான் சொல்லுவோம்? ஆனால் எனக்கு தெரியாது இயேசுவே. தெரியாதா? இங்கே வா ஒரு நிமிஷம் நெல்லு அப்படின்னு. அந்த நேரம் ஒருவேளை பாஸ்டர் தேவைப்பட்டால் பாஸ்டர், இல்லை ஏற்று வீட்டுக்காரங்க தேவைப்பட்டால் ஏற்று வீட்டுக்காரங்க, யார் வேணுமோ அவங்கள அங்கே கொண்டு வந்து நிப்பாட்டி, ஞாபகம் இருக்கா இவங்க சொன்னது தெரியுமா உனக்கு? அப்போ நீங்கள் தப்பிக்க முடியுமா? நியாய தீர்ப்பு என்பது அதுதான். அப்போ ஆண்டவரோடு அந்த கிருபையின் ஐக்கியத்திலே நான் இணைக்கப்பட்டிருக்கிற இந்த அனுபவத்திலே, அந்த கிருபையை கர்த்தர் கொடுத்திருக்கிற காலத்திலே அந்த ஐக்கியத்திலே சரியாய் என்ன செய்ய வேண்டும்? நிலைத்திருக்க வேண்டும். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? ஹல்லேலூயா. அப்ப என் ஐக்கியத்தை நான் சரிப்படுத்தாமல் பரலோக ராஜ்யத்தில் போய் நான் இன்ன சபையார், என் பாஸ்டர் இவர், நான் இந்த ஊழியத்தில் ஐக்கியமாக இருந்தேன், நான் இப்படியெல்லாம் ஊழியம் செய்தேன், அவருக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஒரு குரூப் போய் ஆண்டவர்கிட்ட சொன்னாங்களாம், ஆண்டவரே உம்முடைய நாமத்தில் உங்கள் பேரை சொல்லி தான் நாங்கள்லாம் என்ன பண்ணோம், பிசாசுகளை துரத்துனோம், உங்கள் பேரை சொல்லி தான் எல்லாம் செய்தோம். அவர் என்ன தெரியுமா பதில் சொன்னார்? அக்கிரம செய்யக்காரரை என்னை விட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவங்க இயேசுவோடு ஐக்கியமாகலை, ஆனால் இயேசுவை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, ஊழியம் செஞ்சிருக்காங்க. இயேசுவோடு ஐக்கியம் என்பதற்கும் இயேசுவின் பெயரை சொல்லி ஊழியத்துக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. அப்போ இந்த வித்தியாசத்தை எப்படி கண்டு கண்டுபிடிப்பது என்றால் ஐக்கியத்தின் மூலம் கண்டுபிடிக்கலாம். அதனால ஆண்டவர் சொன்னார், சகலவற்றையும் கனியினால் அறிவீர்கள். ஒரு மரம் ருசியாய் இருப்பதை கனியினால் அறிவீர்கள். அப்போ உள்ள என்ன இருக்குங்கிறத செயல்பாட்டினால் அறிவீர்கள். அப்போ என்னுடைய கிருபையின் ஐக்கியம் என்னவா இருக்கிறது, எப்படி இருக்கிறது, என் கிருபை எந்த அளவுக்கு சரியாய் வந்திருக்கிறது. எபேசியர் மூன்று பதினொன்று சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவை கொண்டு எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவனுக்குள்ளே ஆதி காலம் முதல் மறைந்திருந்த ரகசியத்தினுடைய ஐக்கியம் இன்னதென்று எல்லாருக்கும் வெளிப்படையாக காண்பிப்பதற்கு இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்றார். இந்த ஒரு ஐக்கியம் இருக்கிறது, ஒரு ரகசியம் இருக்கிறது. ஆதி முதல் மறைந்திருக்கிற ஒரு ரகசியம் அங்கே இருக்கிறது. அந்த ஐக்கியத்தின் ரகசியம். உலகத்தில் எந்த ஐக்கியத்தையும் விட இயேசுவோடு இருக்கிற ஐக்கியம் ரொம்ப முக்கியம். ஹல்லேலூயா. உலக ஐக்கியத்தில் ஒருவேளை பணத்தை தவிர வேற ஒன்றும் கிடைக்காது. முடிவு என்னதுதான்? பணம். அதுவும் ஒரு சின்ன வேற மாதிரி ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நிமிஷத்தில் நம்மளை விட்டு காணாமல் போகுது. உங்கள்கிட்ட இருக்க யார் பணமும் நம்மளது சொந்தம் இல்லை. பாருங்க, ஒரு ஐநூறுரூவா இருக்குன்னு வச்சுக்குவோம். இந்த ஐநூறுரூவாயை கடையில் கொடுத்தா நம்ம கொடுத்த கொஞ்ச நேரத்தில் அந்த கடைக்கு பிஸ்னஸ் பொருட்கள் கொடுத்தவன் வந்தான்னா நம்ம ஐநூறுரூவாயை எடுத்து யார்கிட்ட கொடுத்துருவான்? அங்கே கொடுத்துருவான். அவன் போய் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துருவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? கவனிங்க, பணம் ஒருத்தர்கிட்டையும் என்ன செய்ய மாட்டுது? தங்க மாட்டுது. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நான் பேங்க்கில் போட்டுட்டேன், அந்த பணத்தையும் அங்கேயே வைக்கலை, அந்த பேங்க்காரன் அதை எடுத்து என்ன பண்ணிட்டான்? அவன் வேற பிஸ்னஸ் பண்ணுறான். அப்போ இது எல்லாம் நம்மள்கிட்ட இல்லை பாருங்க. ஆனால் நீங்கள் கிறிஸ்துவோடு ஐக்கியமாகும் போது அந்த ஐக்கியத்தினுடைய விவரம் புரிகிறது மாத்திரமல்ல, நம்மோடு கூட அவர் ஐக்கியப்படுகிறதை அவர் உணரச் செய்கிறார், அவர் பேசுகிறார், அவர் நம்மை வழி நடத்துகிறார், அந்த ஐக்கியத்திற்கு வேல்யூ பண்ணுகிறார். அல்லேலூயா. அப்போ இந்த கிருபையின் ஐக்கியத்திலே நான் என்ன செய்ய வேண்டும் என்றால் நிலைத்திருக்க வேண்டும். அது என்னிடத்தில் எந்த அளவு இருக்கிறது என்பதை நாம் எப்படி புரிந்து கொள்ளுகிறோம்? இரண்டாவதாக அன்பின் ஐக்கியம். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் பாருங்க. இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்துக்கொப்பான மரணத்துக்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கு எண்ணுகிறேன். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் இயேசு கிறிஸ்துவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். அன்பின் ஐக்கியம் என்னவென்றால், எனக்கு ஒரு ஆசை இருக்குது, இயேசு என்னை தெரிந்து கொண்டார். அவர் தெரிந்து கொண்ட அந்த தெரிந்து கொள்ளுதலின் மூலமாக நான் அவரோடு கூட என்ன செய்கிறேன்? ஐக்கியமாகிறேன். அந்த ஐக்கியம் என்ன செய்கிறது என்றால் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தை அறிகிறதற்கு உதவி செய்கிறது. இயேசு எதற்காக சிலுவையில் பாடுபட்டார்? ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் பாருங்க. நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது, இதுதாங்க அன்பின் ஐக்கியம். அவர் அந்த அன்பை வெளிப்படுத்தினாராம், விளங்கப்படுத்தினாராம். அப்ப இன்றைக்கு நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் அந்த அன்பை என்ன செய்ய பார்க்கிறார்? விளங்கப்படுத்த பார்க்கிறார், வெளிப்படுத்த பார்க்கிறார். அதுதான் அன்பின் ஐக்கியமாக இருக்கிறது. அப்ப நாம் எல்லாருமே இந்த அன்பின் ஐக்கியத்திலே எந்த அளவு இணைக்கப்பட்டிருக்கிறோம்?
அதை நாம் சரியாய் புரிந்து கொள்வோம் என்றால், ஒருவேளை இதுவரை அந்த ஐக்கியத்தில் இல்லை என்று சொன்னால் திரும்ப அந்த ஐக்கியத்தில் இணைந்து கொள்வோம். ஹல்லேலூயா. மூன்றாவது, பரிசுத்த ஆவியானவரோடு கூடிய ஐக்கியம். இயேசுவே கர்த்தர் என்று சொல்றதே யார்தான்? பரிசுத்த ஆவியானவர். அவர்தான் நமக்கு இயேசுவே ஆண்டவர்னு என்ன செய்யணுமா? உணர்த்த வேண்டும். இயேசுவே ஆண்டவர்னு நமக்கு உணர்த்துறதே யாரு? பரிசுத்த ஆவியானவர். எத்தனை பேர் அதை வாசிச்சிருக்கீங்க? ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவர் தான் இயேசுவே ஆண்டவர் என்று நமக்கு என்ன செய்கிறாராம்? உணர்த்துகிறார். அப்ப எனக்குள்ளே எனக்குள்ளே எல்லாவற்றையும் நான் எப்படி ஜெபிப்பதென்றே தெரியாது இருக்கிற எனக்கு, நான் பரிசுத்த ஆவியானவரோடு ஐக்கியத்தில் சரியா இருந்தால் அவர் எனக்கு வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு எனக்காக வேண்டுதலும் விண்ணப்பமும் செய்வார். ஆமென். நான் அவரோடு பரிசுத்த ஆவியானவரோடு ஐக்கியமாக இருந்தால் அவர் என்னை சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவார். நான் பரிசுத்த ஆவியானவரோடு ஐக்கியத்தில் இருந்தால் அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்வார், என்னை உணர்த்துவார். ஹல்லேலூயா. எனக்குள்ளே ஆவியின் கனி வெளிப்படும்படி செய்வார். எனக்குள்ளே அன்பு, சந்தோஷம், சமாதானம், இதெல்லாம் ஒன்பது கனிகளும் வர வேண்டும் என்றால் ஆவியானவருடைய துணை தேவை. உலக அனுபவத்தில் அதை செய்ய முடியாது, உலக ஆலோசனையில் அதை செய்ய முடியாது. ஆனால் பரிசுத்த ஆவியானவரோடு ஐக்கியம், இந்த உலகத்தில் வேறு எந்த ஐக்கியத்தையும் விட பரிசுத்த ஆவியானவரோடு கூட ஐக்கியம். ஹல்லேலூயா. அப்ப என் ஐக்கியம் இயேசு கிறிஸ்துவோடு எந்த அளவுக்கு சரியா இருக்கிறது? தீர்க்கதரிசிகளோடு அல்ல, வெளிப்பாடு பேசுகிறவர்களோடு அல்ல, இந்த உலகத்தில் உள்ள எந்த நபரோடும் அல்ல ஐக்கியம். நம்முடைய ஐக்கியம் இயேசு கிறிஸ்துவோடு. ஹல்லேலூயா. இதெல்லாம் இவர்களெல்லாம் நமக்கு பயன்படுத்தலாம். சேனல் நமக்கு கற்றுத் தருவதற்கோ, ஒரு விஷயத்தை சொல்லி தருவதற்கோ, அல்லது ஒரு காரியத்தை வெளிப்படுத்தி வழி நடத்துவதற்கோ இருக்கலாம். ஆனால் நீங்களும் நானும் யாரோடு ஐக்கியப்பட வேண்டும்? இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியப்பட வேண்டும். இந்த சபையில் நீங்கள் அங்கமாக இருக்கலாம், நான் உங்களுடைய போதகராக இருக்கலாம். ஆனால் இந்த சபையின் ஐக்கியத்தை விட, என்னோடு இருக்கிற ஐக்கியத்தை விட இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிற ஐக்கியம் ரொம்ப முக்கியம். ஹல்லேலூயா. உங்கள் ஐக்கியம் இயேசுவோடு இருந்தால் உலக மனுஷன் போல மனிதன் மீது ஒரு முக்கியத்துவம் வராது, இயேசுவுக்கே முக்கியத்துவம். நம்ம ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில எல்லாரும் தேவை, இந்த உலகமே தேவை, இந்த உலகத்தில் உள்ள நண்பர்கள் தேவை, மனிதன் தேவை, பொருள் தேவை, ஆஸ்தி தேவை, அந்தஸ்து தேவை. திடீர்னு நீங்கள் போய் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு சட்டை எடுத்த உடனே இயேசு உங்கள்கிட்ட வந்து ஏன் மூவாயிரம் ரூபாய்க்கு சட்டை எடுத்த அதெல்லாம் கேட்க மாட்டார்.
வசதி இருந்தால் எடுத்து என்ன செஞ்சிக்க வேண்டியதான், போட்டுக்க வேண்டியதான். ஏன் இன்ன வகை கார் வாங்கின, ஏன் உன் வீட்டை இப்படி கட்டின? ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது? பிறருக்கு இடரல் உண்டாக்காதபடி எதனாலும் என்ன செஞ்சுக்கலாம், செய்து கொள்ளலாம். நீங்கள் அப்படி செய்கிறது ஒருத்தருக்கு இடரலாக இருந்தால் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் அப்படி இருக்கலாம், உங்களை ஒன்றும் யாரும் ஒன்றும் சொல்ல போகிறது இல்லை. ஏன்னா ஆண்டவர் பூமியும் அது நிறைவு யாருடையது? கர்த்தருடையது. அவர் அதுக்கு தான் தந்திருக்கிறாரு. அப்போ அதை நான் அனுபவிப்பதற்கு எவ்வளோ வேணாலும் செய்யலாம். ஆனால் என் ஐக்கியம் யார் கூட இருக்குது? இந்த உலக காரியத்தை அனுபவிக்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லவில்லை. அதை விட, இந்த உலகத்தின் காரியங்களை அனுபவிப்பதை விட, மோசே அதைத்தான் எபிரேயர் நிருபம் பதினோராம் அதிகாரத்தில் சொல்லுகிறார். இதெல்லாம் எனக்கு அனித்தியமான சந்தோஷமாய் தோன்றுகிறது. காரணம் என்ன? இயேசுவோடு கூட அல்லது என் தேவனுக்காக பாடுகள் அனுபவிப்பது ஆனாலும் பரவாயில்லை, ஆனால் அதை விட இது பெருசு நான் நிற்கக்கூடாது. என்னுடைய அழைப்பு புரிகிறது, என்னுடைய தேவன் யார் என்று புரிகிறது, என் தேவனுடைய திட்டம் என்ன என்று புரிகிறது. அப்படி புரிந்த பிறகு நான் என்ன செய்யக்கூடாது என்றால் இந்த அனுபவங்களை எல்லாம் அனுபவிக்க கூடாது. மோசே அதை சொல்லுகிறார். அனித்தியமான இந்த பாவ சந்தோஷங்கள், இந்த எகிப்தில் எனக்கு இருக்கிற இந்த அனித்தியமான காரியங்களை விட என் தேவனுக்காக நான் காரியங்களை செய்வது எவ்வளவு நல்லது. இன்றைக்கு எத்தனை பேர் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இந்த ஐக்கியத்தை வைத்திருக்கிறோம்? நீங்கள் நினைக்கலாம், நான் இயேசுவே என்று தான் சொல்லுகிறேன், நான் இயேசு என்று சொல்லாத நாளே இல்லை என்று நீங்கள் சொல்லலாம். இயேசு ஒருவரை பார்த்து அக்கிரம செய்கைக்காரரே என்று சொன்னாரே, அவர்களும் இயேசு என்று தான் சொல்லுகிறார்கள். நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், இஸ்ரேல் தேசத்துக்கு போனால் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் என்னன்னு தான் சொல்றாங்க, இயேசுவேன்னு சொல்றாங்க. இந்த உலகத்தில் பலர் சபைக்கே செல்லாத, எந்த கிறிஸ்தவர்களோடும் ஐக்கியம் இல்லாத நிறைய பேரும் என்னன்னு சொல்றாங்க, இயேசுவேன்னு சொல்றாங்க. நீங்கள் இயேசுவேன்னு சொல்றது இல்லை ஐக்கியம். ஐக்கியம் என்பது வேறு, இயேசுவே என்று சொல்வது என்பது வேறு. அது ஒரு நாமமாக சொல்லுவது என்பது சுலபமும் கூட, யார் வேணாலும் சொல்லலாம். இயேசு என்ற நாமத்தை சொல்வது சுலபம், ஆனால் அவர் கூட ஐக்கியமாக இருக்கிறீர்களா? அப்ப என் ஐக்கியம் அவரோடு கூட இருக்கும் என்றால் அப்போ என்னை அழைத்த தேவன் எப்படி இருப்பார்? உண்மை உள்ளவராயிருப்பார். எதுல உண்மை உள்ளவராயிருப்பார்? என்னெல்லாம் வாக்கு பண்ணாரோ, என்னெல்லாம் சொன்னாரோ, எப்படியெல்லாம் நடத்துவேன்னு சொன்னாரோ, எப்படியெல்லாம் தெரிந்து கொண்டாரோ, எப்படியெல்லாம் எனக்காக செய்வேன்னு சொன்னாரோ, அத்தனையிலும் அவர் எப்படி இருப்பார்? உண்மை உள்ளவராயிருப்பார்.
அவர் சொன்னால் சொன்னபடி செய்வார். அவர் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல, அவர் மனமாறுகிற தேவன் அல்ல, அவர் உண்மை உள்ளவர். ஆனால் என் ஐக்கியம் சரியா இருந்தா தானே அவர் உண்மையா இருக்க முடியும். அவர் சொல்லுகிறார், வேறு வழியே கிடையாது. இயேசு அதனால தான் சொல்லுகிறார், என்னை அன்றி பரலோகத்துக்கு வேற வழியே கிடையாது. ஏன்? அதுதான் அந்த ஐக்கியத்தை பலப்படுத்திட்டோம்னா நாம் அதை செய்து விடலாம். இந்த மாதத்தில் இந்த ஐக்கியத்தை புதுப்பிப்போம். நம்முடைய ஐக்கியம் கிருபையின் ஐக்கியமாக இருக்கட்டும், அன்பின் ஐக்கியமாக இருக்கட்டும், பரிசுத்த ஆவியானவரோடு கூடிய ஐக்கியமாக இருக்கட்டும். அது முடிவிலே கிறிஸ்துவோடு இருக்கிற ஐக்கியத்தில் நிலைத்திருக்க பண்ணும். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.